ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என் வீட்டில் வந்து எல்லாருமே கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் எதிர்பார்க்கலை. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டே இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து சம்மதிப்பாங்களா, இல்லை என்ன இது பண்ணுவாங்க, லவ்வுக்கு வந்து சம்மதம் தெரிவிப்பாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் போக போக எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு நம்மளை பேசுகிறதுக்கு காரணங்கிறத நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அடுத்தடுத்ததை வந்து நம்ம போனால் மட்டும்தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் நம்மளால் இப்போ முடியுதா, அந்த வேலையை நம்ம எவ்வளோ நல்லா செய்ய முடியுமோ அவ்வளோ நல்லா செஞ்சோனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு எதையும் வந்து யாருக்கும் வந்து ஒரு சரியாக வந்து நம்ம செய்யணுங்கிற அவசியம் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்ப்பா, எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு சில விதத்தில் வந்து எல்லாரையும் வந்து நம்பி தான் வந்து இருக்கிறோம், வாழ்க்கையிலையும் சரி எல்லா விஷயங்களையும் சரி. ஆனால் நம்ம வந்து வெளியில் சொல்லிக்கலாம், எனக்கு யாரும் தேவை கிடையாது, யாரும் இது பண்ண போகிறது கிடையாது, செய்ய போகிறதில்ல அப்படின்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையிலேன்னு பார்த்தா யாரையாவது ஒருத்தவங்கள சார்ந்து தான் நம்மளோட ஒரு இதுங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, சரி ஆமாம் அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் வந்து எந்த இதுலேயுமே வந்து நம்ம யாரையுமே வந்து காரணம் சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லாரையும் புரியும், புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் போக போக தான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கணுமே தவிர அதுக்காக நம்ம யார் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. அது அடுத்தடுத்த கட்டத்தில் நோக்கி தான் நம்ம எல்லாரையும் வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து சரி பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. போக போக தான் நம்மளால் எதையும் வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சு நம்ம இது பண்ணிக்காமல் முடிவு எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கிறது தான் நல்லதுப்பா அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா எந்த விதத்துலேயுமே யாருமே வந்து நம்மளை வந்து அந்த நேரத்தில் ஏன் நீங்கள் இது பண்ணலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சொல்ல மாட்டாங்க. எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பணிவாக எல்லா ஒரு விஷயத்துலையுமே வந்து கேட்டுக்கிட்டு போனோம்னா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு கரெக்டாக தோணும். அதுக்காக நம்ம யாரும் வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரித்து பார்த்துட முடியாது. பிரித்து பார்க்கறது நம்ம சொல்கிறதுங்கிறத தாண்டி அவங்களையெல்லாம் நம்ம வந்து எந்த இதுலேயுமே வந்து நம்ம போக போக தான் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக நடக்குதா நடக்கலையா, இல்லை நம்ம எந்த விதத்தில் வந்து இதாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் யோசிக்கிறேன். உங்களுக்கு வந்து தெரியாத விஷயங்கள்னு கிடையாது. நம்மளால் வந்து எல்லாத்தையும் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து நம்மளால் மாற்றிக்க முடியாதுங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான இது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சார்ந்தோ இல்லை அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோ இருக்க முடியாது. இப்போ இருக்கிறது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதை நம்ம வந்து ஒழுங்காக வச்சுக்கிட்டோம்னாலே போதும், எந்த இதில் இருந்தாலும். அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த வந்து இது பண்ணோன்னா அது அதுக்கு மேலே இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே இதுலேயும் வந்து எந்த விஷயத்துலையும் நம்மளால் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு இதாக பார்க்குறது அப்படின்னோடனே, அதுவே சரிதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. என்னால் வந்து இந்த நிலைமைக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளாவே நம்மளை இது பண்ணிக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாம் வந்து ஒரு சரியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது.